இன்னைக்கு சாயந்தரம் நான்கு முப்பத்தி நாலுக்கு அந்த ஜிஓ போட்டிருக்காங்க. முழுவதுமாக முழுவதுமாக ரத்து பண்ணி ஜிஓ போட்டாங்க. அதை வந்து செய்தி குறிப்பாக இது முடிச்சோடனே நான் பத்திரிகை நண்பர்களுக்கு செய்தி குறிப்பாக அவங்க குரூப்பில் போட்டுடுறேன். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, after detailed deliberation considering the importance of biodiversity heritage site in the area and the commitment of Government of India under Prime Minister Shri Narendra Modi's leadership towards protecting traditional rights. முதல் முறையாக ட்ரெடிஷ்னல் ரைட்ஸ் ஒரு வார்த்தையை பார்க்குறேன். நம்ம ஆர்கியூமெண்ட்டே என்னன்னா, அம்பலக்காரங்க அவங்க ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல யூசுப் கான் எதிர்த்து சண்டை போட்டது, நமக்கு இருக்கக்கூடிய ரெக்கார்ட், அங்க இருக்கக்கூடிய இருநூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட கோவில், கள்ளழகர் கோவில், இதெல்லாம் ஆர்கியூமெண்ட்டா நம்ம வச்சோம். அந்த traditional rights it has been decided to annul the auction. அந்த ஆக்ஷனையே முழுவதுமா ரத்து பண்ணியாச்சு. ஆக்ஷன் தான் அந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏக்கர். அதுலேயே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நேற்று அமைச்சரை பார்க்கறக்கு அம்பலக்காரர் அந்த பகுதியினுடைய எல்லாம் வந்து பார்த்தாங்க. அதன் பிறகு இந்த முடிவுன்னு எனக்கு பிரஸ் ரிலீஸ் கொடுத்துட்டாங்கன்னா, அதனால முழுவதுமாக tungsten பிரச்சனை முடிஞ்சாச்சு, இனி அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, பீரியட். அடுத்த பிரச்சனை பேசலாம். ஆனா இன்னைக்கு சாயந்தரம் நான்கு முப்பத்தி நாலுக்கு அந்த ஜிஓ போட்டிருக்காங்க. முழுவதுமாக முழுவதுமாக ரத்து பண்ணி ஜிஓ போட்டாங்க. அதை வந்து செய்தி குறிப்பாக இது முடிச்சோடனே நான் பத்திரிகை நண்பர்களுக்கு செய்தி குறிப்பாக அவங்க குரூப்பில் போட்டுடுறேன். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, after detailed deliberation considering the importance of biodiversity heritage site in the area and the commitment of Government of India under Prime Minister Shri Narendra Modi's leadership towards protecting traditional rights. முதல் முறையாக ட்ரெடிஷ்னல் ரைட்ஸ் ஒரு வார்த்தையை பார்க்குறேன். நம்ம ஆர்கியூமெண்ட்டே என்னன்னா, அம்பலக்காரங்க அவங்க ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல யூசுப் கான் எதிர்த்து சண்டை போட்டது, நமக்கு இருக்கக்கூடிய ரெக்கார்ட், அங்க இருக்கக்கூடிய இருநூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட கோவில், கள்ளழகர் கோவில், இதெல்லாம் ஆர்கியூமெண்ட்டா நம்ம வச்சோம். அந்த traditional rights it has been decided to annul the auction. அந்த ஆக்ஷனையே முழுவதுமா ரத்து பண்ணியாச்சு. ஆக்ஷன் தான் அந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏக்கர். அதுலேயே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நேற்று அமைச்சரை பார்க்கறக்கு அம்பலக்காரர் அந்த பகுதியினுடைய எல்லாம் வந்து பார்த்தாங்க. அதன் பிறகு இந்த முடிவுன்னு எனக்கு பிரஸ் ரிலீஸ் கொடுத்துட்டாங்கன்னா, அதனால முழுவதுமாக tungsten பிரச்சனை முடிஞ்சாச்சு, இனி அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, பீரியட். அடுத்த பிரச்சனை பேசலாம். ஆனா.